நம்முடைய ஒரே ஒரு எம்பி தொகுதி தான் பாண்டிச்சேரி. இப்போ விஜய் அங்கே போய் மாநில அந்தஸ்து வாங்கணுங்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிறது எவ்வளவு? 10-15 லட்சம். ஒரு எம்பி தொகுதி, தமிழ்நாட்டின் ஒரு எம்பி தொகுதி பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரிக்கு ஒரு எம்பி, நமக்கு 39 எம்பி. ஒரு எம்பி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சின்ன யூனியன் பிரதேசத்தை ஒரு முதலமைச்சர் எப்படி நடத்துகிறாரு பாருங்க. நீங்கள் 39 எம்பி உள்ளதுக்கு ஒரு முதலமைச்சர், 1.5 லட்சம் போலீஸை வச்சுருக்கீங்க. அவன் 4000 போலீஸை வச்சுக்கிட்டு எப்படி நடத்தி காமிச்சாங்க பாருங்க. இந்த வீடியோ பாருங்கள், கூட்டம் பாருங்கள், அந்த 5000 பேர் கூட்டம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக வந்திருக்கு 5000 பேர் கூட்டம். நான் சவால் விடுறேன் திமுகவுக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு. 1000 ரூபா கொடுக்காம ஒரு 5000 பேரை இதே மாதிரி நீங்கள் கூட்டி காமிங்க, தானாக வரக்கூடிய கூட்டம். திமுககாரன் வர மாட்டான். எலெக்ஷன் டைமில் அவன் வேலை செஞ்சு கள்ள ஓட்டு போடுவான். அந்த வேலைலாம் அது ஏன்னா 10,000 ரூபா ஒரு நாளைக்கு கொடுப்பாங்க. பூத் ஏஜென்ட்டுக்கெல்லாம் 10,000 ரூபா. இவர்கள் கொடுக்கும் பணத்திற்காக வேலை செய்பவன் தான் திமுக காரன். அந்த காலத்து திமுக காரன்லாம் போயிட்டான் அண்ணாவோட. அதற்கப்புறம் இவங்களுக்கு வந்ததெல்லாம் வந்து பணத்தை கொடுத்து கூட்டின கூட்டம், கொள்கைக்காக கூட்டின கூட்டம் இல்லை. இன்றைக்கி போகிறான், பாதுகாப்பு பணியில் 1000 போலீஸை போட்டிருக்காங்க. 30,000 பேர் கொண்ட அந்த கரூர் இதுக்கு வந்து எத்தனை நூற்றுக்கணக்கான போலீஸ் தானே போட்டீங்க. அவன் பாருங்கள், வெறும் 5000 பேருக்கு 1000 போலீஸை போட்டான். ஒரு அசம்பாவிதம் நடக்கலை. நீங்கள் சும்மா ஒரு 100 போலீஸு 200 போலீஸுன்னு போட்டதுனால தானே அந்த அசம்பாவிதம் நடந்தது. அப்போ உண்மையான பாதுகாப்பு கொடுக்க வேண்டுங்கிற எண்ணம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இல்லை, ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு. ஏதாவது அசம்பாவிதம் நடக்கட்டும்னு தான் விட்டீங்க. அந்த ராமசாமி எப்படி பண்ணுறாரு பாருங்க. வெளியில் ஒரு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு மொபைல் ஃபோனில் பார்க்குறாரு எப்படி பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்குன்னு. அவரை கொண்டாந்து பேசாமல் இங்கே சீஃப் மினிஸ்டர் ஆக்கிருங்க. இங்கே இந்த எலெக்ஷன் வர வர ஏதோ தமிழ்நாட்டையாச்சும் கொஞ்சம் நல்லா ஒழுங்காக நிர்வகிப்பார் இல்லை.